வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் ஒரு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரன்றது தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். சோ நம்ம நடவுக்கு ஃபர்ஸ்ட் அடி உரமா எதை கொடுத்தா அதிக மகசூல் பெறலான்றத நம்ம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுந்தாள் உரம் விடுறது. சோ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரப்புகள்ல சுத்தி இருக்கிற வேப்பன், புங்கன் இந்த மாதிரி மரங்கள் இருக்க தைகளை வெட்டி போட்டு பயிர் பண்ணாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பசுந்தாள் உரம் இயற்கையாவே கிடைச்சது கொடுத்துட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து அருகாமையில் இருக்க மரத்தெல்லாம் வரப்புல இருக்க மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. சோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சணப்பை தக்க புண்டுன்னு சொல்லக்கூடிய வேளாண்மையிலே கிடைக்கும். இதனோட விதையை வாங்கிட்டு வந்து ஏக்கராவுக்கு நான் பத்து கிலோ விதம் விதைக்கு விதைச்சி முளைய வச்சு ஓட்டுறாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள்ல ஓட்டிடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நன்றாக மக்கிய மாட்டு தொழு உரங்களை நெல் வயலுக்கு கொடுக்கறது. அதாவது சேடை ஓட்டுறதுக்கு முன்னாடி எருவு கலைக்கிறது. எருவு கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டன் அளவு இருந்தா போதும். உங்களுக்கு மக்கிய மாட்டு தொழு உரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு டன் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பசுந்தாள் உரத்துக்கு போதுமானது. அடுத்தபடியா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சேடா ஓட்டி ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்க வேணும்னா நீங்க ஜிப்சம்னு சொல்லக்கூடியது போடலாம். மண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இலகா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடுவும் போது நடவு நடுவும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஜிப்சம் போட்டு ஓட்டலாம். உங்களுக்கு அது ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க அடி உரத்தை கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி உரத்துல ரொம்ப முக்கியமான மூன்று உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரூட்டு உரங்கள்னு சொல்லுவாங்க. என்பிகேன்னு சொல்லக்கூடியது. அது பாத்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூன்றும் கலந்து வரக்கூடிய கலவை உரத்தை தான் நம்ம என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட உரங்கள்னு சொல்லலாம். ஸோ இதுல பேரூட்டங்கள் உரங்கள்ல எதை எதெல்லாம் அடங்கும்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்டா பார்ப்போம். ஸோ நைட்ரஜன் என்னன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா உங்களுக்கு தயசத்து, பாஸ்பரஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மணிசத்து, பொட்டாசியம் என்று சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து. இது மூணும் உங்களுக்கு ஒரு நெல் வயலுக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே முக்கியமான அதிக மகசூல் பெற இது மூன்றுமே தேவைங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா டிஏபி டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடியது பதினெட்டு புள்ளி நாற்பத்தாறு புள்ளி ஜீரோன்னு சொல்லக்கூடிய உரம் தான் இது. ஸோ இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்துக்களும், அதாவது தய சத்துன்னு சொல்லக்கூடியது, நாற்பத்தாறு சதவீதம் பாஸ்பரஸ் அதாவது மணி சத்துன்னு சொல்லக்கூடியது, ஜீரோ பர்சன்டேஜ் உங்களுக்கு பொட்டாசியம் சத்து கூடிய சொல்லக்கூடியது. இது மூன்று கண்டென்ட் தான் அதுல இருக்கும். ஸோ பெரும்பாலான விவசாயிகள் அதிகப்படியான பயன்படுத்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஏபின்னு சொல்லக்கூடிய உரம். டிஏபி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கைநீர்களுக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான நீர்பிடிப்பு பகுதி இல்லாததுக்கு பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா நீங்க இந்த டிஏபி போடக்கூடாது. நீர்பிடிப்பு இல்லாத பகுதி, அதாவது மோட்டாங்கல்னு சொல்லுவாங்க, அதிகப்படியான நீர் தேங்காதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த பகுதியில நீங்க இந்த டிஏபி உரத்தை போடலாம். சோ அதிகப்படியான தண்ணி தேங்குற இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாசிகள் பிடிக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் அமோனியம் பொட்டாசியம் சல்பேட்டுன்னு சொல்லக்கூடியது. இது பாத்தீங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு சொல்லக்கூடியது. இதுல பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்துக்களும், இருபது பர்சன்டேஜ் வந்து பாஸ்பரஸ் சத்துக்களும், ஜீரோ வந்து உங்களுக்கு பொட்டாசியம் சத்துக்களும். இதுல எக்ஸ்ட்ரா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் சத்து இருக்குது இதுல எக்ஸ்ட்ரா. சோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா டிஏபி காட்டிலும் இது ரெண்டு சதவீதம் பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கு. அதனால நீங்க வயலுக்கு நீங்க டிஏபி தவிர்த்துட்டு இதே நீங்க அதிகப்படியான பயன்படுத்தலாம். அதிகப்படியான விவசாயிகள் இந்த டி ஃபேக்டம்பாஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஸ்பரஸ் சத்துக்கள் பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான் இருக்குது. இது அளவாவே கொடுத்தாவே போதுமானது. நம்ம ஏன்னா நெல் கதிரோரம் காலங்கள பொட்டாஸ் கொடுப்போம், அதனால நம்மளுக்கு பாஸ்பரஸ் சத்து இப்ப இருபது பர்சன்டேஜ் கொடுத்தாவே போதுமானது. அது மட்டும் இல்லாம பொட்டாசியம் சத்து பாத்தீங்கன்னா நடவு வயலுக்கு தேவைப்படாது எப்பயுமே. அது மட்டும் இல்லாம சல்பர் சத்து எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிடில் ஏஜ், அதாவது பயிர் வந்து ஒரு இருபது நாட்களுக்கு மேல வந்துருச்சு, ஒரு முப்பது நாளுக்கு மேல வந்துருச்சு அப்படின்னா தான் நம்ம இந்த தொண்டை உருட்டும் பருவத்தில் தான் நம்மளுக்கு இந்த சல்பர் சத்துன்றது ரொம்பவே தேவைப்படும். அது மட்டும் இல்லாம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய அடுத்த உரம் சூப்பர்னு சொல்லக்கூடிய உரம். இதுல பாத்தீங்கன்னா பதினாறு பதினொன்னு இருபத்தொன்னு சொல்லக்கூடிய கண்டென்ட் இருக்கிறது. இதை பாத்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ், பதினோரு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்பரும், இருபத்தோரு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியமும் இருக்கும். பாஸ்பரஸ் சத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மணி சத்து. சல்பர் சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் இருக்க உரத்தை பாத்தீங்கன்னா நம்ம இயற்கையாவே நேச்சுரலாவே நம்ம நெல்வாயில எடுத்துக்க முடியாது. சோ இந்த சல்பர் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணில் இருக்க இதர உரங்களை நம்மளுக்கு டைரக்டா தாவரத்துக்கு எடுக்க எடுத்து கொடுக்கறது வேலை தான் நம்மளுக்கு இந்த சல்பர் சத்து பண்ணும். அது மட்டும் இல்லாம கால்சியம், அதிகப்படியான மண்கள்ல கால்சியம் சத்து ரொம்பவே குறைபாட்டா இருக்கும். கால்சியம் சத்து குறைபாட்டும் பயிர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வராது, நல்லா வேர் பிடிக்காது, நல்லபடியா உங்களுக்கு செழிப்பா இருக்காது. சோ அதுக்கு என்ன சத்து தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் சத்து. உரங்களின் எந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து. இது பாத்தீங்கன்னா இந்த உரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம என்பிகேன்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கலவை உரம் உரம்னு சொல்லக்கூடியது இதுதாங்க. சோ நம்ம பெரும்பாலும் இந்த பேரூட்ட சத்துக்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம்னு சொல்லுவாங்க.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கிறதுல இது காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டென்ட்டா கூட இன்னொரு கண்டென்ட் இருக்கும். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நைட்ரஜன் யூரியாவை எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் யூரியா மட்டுமே தான் இருக்கும். இதுவே நீங்க பொட்டாஷ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சதவீதம் உங்களுக்கு பொட்டாஷ் மட்டும் தான் இருக்கும். சோ இது இதெல்லாம் இதை ஏன் பேரூட்ட உரங்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூன்று வகையான உரங்களை கலந்து வர்றதால இதை பேரூட்ட உரங்கள்னு சொல்லலாம். இந்தியாவில் உரங்கள் பங்குகள் எப்படி இருக்கும்? அதிகப்படியான உரங்களை கைக்குள்ள வச்சுக்கிற ஒரு உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான விவசாயிகள் யூஸ் பண்ற ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூரியா, டிஎஃப்இ, ஃபேக்டம்பா, சூப்பர் குரோமர், பொட்டாஸ். இதை பாத்தீங்கன்னா இதை தாங்க நம்ம ரெகுலரா வந்து நெல் வயலுக்கு தேவையான உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இதில் இருக்க அந்த ஆறு உரங்களை தாங்க ரொம்பவே முக்கியமான உரம். ஸோ இந்த ஆறு உரத்தை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சுட்டீங்க, அந்த யூரியா இந்த உரத்தோட பேட்டர்ன் தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு நீங்க மகசூல்ல அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். நீங்க எந்த நேரத்துல, அதாவது யூரியா எந்த நேரத்துல கொடுக்கணும், டிஏபி எந்த நேரத்துல கொடுக்கணும், ஃபேக்டம்பாஸ் எந்த நேரத்துல கொடுக்கணும், யூரியா எந்த நேரத்துல கொடுக்கணும், பொட்டாசியம் எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சுனாவே நீங்க விவசாயத்துல அதிகப்படியான லாபங்கள் பெறலாம். இந்த அட்டவணையை ஃபாலோ பண்ணிக்கங்க. இது பாத்தீங்கன்னா அடி உரம் இட்டவேடி அட்டவணை. இதுல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டேபிள் காலத்துல இதுல நான்கு இருக்கிறது, நான்குல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க எடுத்துட்டு நீங்க பட்ஜெட் வைஸா நீங்க பண்ணீங்கன்னாவே போதும். முதல் முதலாவதா எந்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் ஐம்பது கிலோ, யூரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபா வரும். இரண்டாவதா பாக்குறது பாத்தீங்கன்னா டிஏபி நாற்பது கிலோ, யூரியா பதினஞ்சு கிலோ. இதனோட உர செலவு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்பி, அதாவது சூப்பர்னு சொல்லக்கூடியது, ஏக்கராவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிலோ, யூரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ. இதனோட செலவு எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். நான்காவது முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐம்பது கிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் பூஸ்டர் பிளஸ் ஒரு ஐம்பது ஐநூறு கிராம், அதாவது அது ஒரு அரை கிலோ. இதனோட செலவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஆகக்கூடிய அளவு தான். இந்த டேபிள் காலத்துல இருக்கிற நாலுத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்க பயிர் பண்ணீங்க. நான்காவதா இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை விவசாயிகள் இதை ஃபாலோ பண்ணி நடவு பண்ணுவாங்க. ஸோ நம்ம நாலாவதா இருக்கிறத நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம். பெரும்பாலான விவசாயிகள் இந்த மூணுல தான் பண்ணுவாங்க. ஸோ இதை எந்த பேட்டர்ன் எடுத்து நீங்க பண்ணாலும் அதிகப்படியான மகசூல் பெறலாம், அதிகப்படியான லாபம் தரும் உங்களுக்கு. நம்ம இதுல ரொம்ப பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டேபிள் காலத்தை நீங்க முடிஞ்ச ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஸோ இதன் முறை இந்த முறையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு இவ்வளவு கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நெல் பூ பூக்கும் பருவத்துல எந்த உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க மறக்காம பாத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்கு நமக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஜாயின் பண்ணி எல் நான் போடக்கூடிய டெய்லி போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அது மட்டும் இல்லாம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்கிற விவசாயி கிட்ட இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம thank you for வாட்சிங். நீங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல விவசாய வீடியோ போறதுக்கு நீங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்து வீடியோ பார்த்து அப்படின்னு சொல்றீங்கன்னா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தபடியான ஒரு நல்ல வீடியோ நான் இதை பத்தி பேசுங்க, இதை பத்தி போடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க தோணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் கண்டிப்பா பேசுறேன். Happy smile, happy ending, tata, bye bye. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.